அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. وقد ورد الخبر عن سيد البشر أنه قال صلى الله عليه وسلم: من تعلم علما مما يبتغي به وجه الله عز وجل لا يتعلمه إلا ليصيب به عرضا من الدنيا لم يجد عرف الجنة يوم القيامة. رواه أبو داود. நாம் செய்கின்ற வணக்க வழிபாடுகள், நல்ல அமல்கள் எல்லாமே அல்லாஹ் ஒருவனுக்காக இருக்க வேண்டும். முகஸ்துதிக்காக வேண்டி நாம் செய்யக்கூடாது. அது பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே பல இடங்களிலே நமக்கு எடுத்துரைத்திருக்கிறான். கல்லதி யுன்ஃபிக்கு மாலஹு ரியா அன்னாஸ் என்ற ஒரு வசனத்திலே கூறுகிறான். தான தர்மங்கள் செய்கிற போது மக்களுடைய முகஸ்துதிக்காக செய்யாதீர்கள். மற்றொரு வசனத்தில் வீதா காமு இலசலா காமு குசாலா யுரா உன் அன்னாஸ், சில பேர் தொழுகிறார்கள், தங்களை தொழுகையாளிகள் என்று காண்பிப்பதற்காக தொழுகிறார்கள், அப்படியும் நீங்கள் தொழாதீர்கள். இப்படி பல்வேறுபட்ட வசனங்களிலே அல்லாஹ் எந்த ஒரு காரியத்தையும் நாம் மக்கள் பாராட்டுக்காக முகஸ்துதிக்காக செய்யக்கூடாது என்று நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறான், அறிவுறுத்திருக்கிறான். குறிப்பாக இல்மு கற்கக்கூடியவர்கள், மார்க்க கல்வி கற்கக்கூடியவர்களை பற்றி பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் பகிர்ந்தார்கள். ஒருவர் மார்க்க கல்வியை கற்கிறார், உண்மையிலே அல்லாஹ்வுடைய திரு முகத்தை தேடி, அவனுடைய திருப்பொருத்தத்தை தேடி மார்க்க கல்வி கற்க வேண்டும். அப்படி இல்லாமல் உலக ஆசைக்காக வேண்டி அவர் செய்தார் என்றால் உலகத்தை அடைய வேண்டும், எல்லா வகையான இன்பங்களை பெற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு ஒருவர் மார்க்க ஞானத்தை கற்றார் என்றால் லம் எஜிது உருஃபல் ஜன்னா யௌமல் கியாம, கியாம நாளிலே சுவனத்தின் வாசனையை கூட அவர் பெற்றுக்கொள்ள மாட்டார் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன காரணம்? அவருக்கு நோக்கம் மாறிவிட்டது, நிய்யத்து மாறிவிட்டது, சிந்தனை மாறிவிட்டது. இதை ஒரு தொழிலாக எடுத்துக்கொள்வது, மார்க்க கல்வியை கற்று அதை ஒரு தொழிலாக எடுத்துக்கொள்வது என்கிற அந்த சிந்தனை ஏற்பட்ட காரணத்தினாலே அல்லாஹ் தண்டித்து விடுகிறான். எனவே எந்த ஒரு நல்ல அமல்களாக இருந்தாலும், தான தர்மங்கள் செய்வதாக இருந்தாலும், வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதா ஈடுபடுவதாக இருந்தாலும் நம்முடைய நோக்கம் ஒரே நோக்கம், அல்லாஹுடைய அன்பை பெறுவது, அவருடைய முகப்பத்தை பெறுவது, அவனுடைய புறத்திலிருந்து நமக்கு பாக்கியங்களை பெறுவது.
ஒரு முறை ஹதீஸ குசி குதுசியிலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் பகிர்ந்தார்கள். அல்லாஹ் கூறுகிறான், அன அகனஸ் சுரக்காய் அனி சிறுக்கி, யார் சிறுக்கு வைக்கிறார்களோ அவருடைய சிறுக்கை விட்டும் நான் தேவையற்றவன், அந்த சிறுக்கு எனக்கு தேவையில்லை. மன் அமில அமலன் அஷரக்க ஃபீஹி மாய கைரி, ஒரு நல்ல அமல் நல்ல காரியத்தை செய்கிறார், அதிலே எனக்காக செய்யாமல் என்னோடு வேறு யாரையும் கூட்டாக்கி கொள்கிறார். என்னுடைய குடும்பத்தினுடைய மதிப்பை பெற வேண்டும், நண்பர்கள் மதிப்பை பெற வேண்டும், ஊர் ஜமாத்தார்களுடைய மதிப்பை பெற வேண்டும் என்றெல்லாம் அவர் என்னோடு வேறு யாரையும் அவர் இணைத்து கொண்டார் என்றால் தரக்துஹு வஷிருக்கஹு, அவரை நான் அப்படியே விட்டு விடுவேன் என்கிறார்கள் நபிகள் நாயகம். ஹதீஸ் குதுசிலே அல்லாஹ் கூறுகிறார், நீயாச்சு உன்னுடைய அமலாச்சு என்று அல்லாஹ் விட்டு விடுவான். அதற்கு எந்த ஒரு மதிப்பும் இருக்காது. காரணம், அங்கே அல்லாஹ்வுடைய திருமுகத்துக்காக வேண்டி செய்யப்படவில்லை, பிறருடைய பாராட்டுதலை பெற, பிறருடைய அந்த புகழுரை பெறுவதற்காக வேண்டி அவர் செய்கிறார். எப்படியாவது தொலைந்து போ என்று அல்லாஹ் விட்டு விடுவதாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். எந்த ஒரு நல்ல அமல்கள் செய்வதாக இருந்தாலும் அதை அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை அடிப்படையாக. அதனால் தான் நாம் துவா கேட்கிறோம், அல்லாஹும்ம தஹிர் அமாலனா அல்லாஹும்ம தஹிர் குலூபனா மினன் நிஃபாக் வ அமாலனா மினர் ரியா. எங்கள் இறைவா, எங்களுடைய இதயங்களை நயவஞ்சகத்திலிருந்து பரிசுத்தப்படுத்தும். நிஃபாக் என்றால் நயவஞ்சகம். வ அமாலனா மினர் ரியா, எங்களுடைய அமல்கள், நாங்கள் செய்கின்ற காரியங்கள், நற்காரியங்கள் இருக்கிறதே, அதை முகஸ்துதியிலிருந்து பரிசுத்தப்படுத்தும். முகஸ்துதி வராமல் யாரெல்லாம் பரிசுத்தப்படுத்து என்று அல்லாஹ்விடத்திலே நாம் வேண்டி பெறுவோம். ஒரு பக்கம் நாம் சில முயற்சிகள் செய்தாலும் உலக ஆசை வந்துவிடும். ஆனால் அல்லாஹ்வுடைய நற்கிருபை கிடைக்குமானால் நாம் முகஸ்துதிக்காக செய்ய மாட்டோம். இந்த வரத்தையும் கூட நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் தேடி பெறுகிறோம். அலிபுன் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் முகஸ்துதியாக நடக்கிறார் என்பதற்கு மூன்று அடையாளங்கள் இருக்கிறது என்று சொல் சலாசு அலாமா. அல்லாஹுடைய திருப்பொருத்தத்துக்காக வேண்டி அவர் செயல்படவில்லை, சுயநலத்துக்காக வேண்டி செயல்படுகிறார், சுய விளம்பரத்திற்காக செயல்படுகிறார், மக்கள் பாராட்டுக்காக செயல்படுகிறார் என்பதற்கு மூன்று அடையாளங்களை சொன்னார்கள் அலிபுன் அபி தாலிப். அல் கசுல் இதா கான வகதா, தனியாக இருந்தால் சோம்பேறித்தனமாக இருப்பார். யாரும் நம்மை பார்க்கவில்லை, நம் தொழுதால் என்ன, தொழாவிட்டால் என்ன, தர்மம் செய்தால் என்ன, செய்யாவிட்டால் என்ன, திக்ருகள் அமலில் ஈடுபட்டால் என்ன, ஈடுபடாவிட்டால் என்ன, சோம்பேறித்தனமாக இருப்பார். என்சத்து இதாக்கான பின்னாஸ், ரெண்டாவது அடையாளம். ஆனால் மக்கள் மத்தியில் இருக்கிற போது உற்சாகமாக செயல், மக்கள் பார்க்கிறார்கள், மக்கள் பார்க்கிறார்கள், நாம் ஏதாவது செய்ய வேண்டும், காரியம் சாதிக்க வேண்டும் என்று மக்கள் பார்வைக்காக வேண்டி செய்வார். நம்பர் மூன்று, எசீது ஃபில்லாமல் இதா உஸ்மி அலை, மக்கள் அவரை புகழ்ந்தால் கொஞ்சம் கூடுதலாக செயல்படுவார். வயன்குஸ் இதா உம்மை, கண்டுகொள்ளாவிட்டால் அவர் அதிகமாக செயல்பட மாட்டார். இந்த மூன்று அடையாளங்களை சொன்னார்கள் அலீபுன் அபி. இந்த மூன்று அடையாளங்கள் நம்மிடத்தில் இல்லாதவாறு நாம் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம்.
எப்போதுமே நாம் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்துக்கு தனியாக இருந்தாலும் சரி, மக்கள் மத்தியில் இருந்தாலும் சரி, அதே போன்று மக்கள் நம்மை பாராட்டுகிறார்களோ இல்லையோ, நம்முடைய நோக்கம் ஒரே நோக்கமாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய திருப்பொருத்தது, அவனுடைய அன்பை பெறுவதை குறிக்கோளாக இருக்க வேண்டும். இதைத்தான் இக்ரிமா ரலியல்லாஹு அவர்கள் போன்றவர்கள் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ யூத்தில் அப்த அலா நிய்யத்திஹி மாலா யூத்திஹி அலா அமலி. நல்ல நிய்யத்துக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருவாரியான நன்மைகளை வழங்குகிறான். அமலுக்கு செய் வழங்காத நன்மைகளை நிய்யத்துக்கு அல்லாஹ் வழங்குகிறான். என்ன காரணம்? நாமே யோசித்து பார்க்கலாம். நாம் தொழுகின்றோம், வணங்குகின்றோம், தான தர்மங்கள் செய்கிறோம், ஹஜ்ஜுக்கு நாம் போகிறோம், என்னென்னவோ நாம் பண்ணுகிறோம். இதற்கெல்லாம் தராத பெருவாரியான கூலியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிய்யத்துக்கு தருகிறான். என்ன காரணம்? நிய்யத்து என்பது அல்லாஹ்வுக்கும் நமக்கும் இடையில உள்ளது. ஆனால் அமல்கள் என்பது மக்கள் பார்க்கிறார்கள். மக்கள் பார்வைக்காக செய்ய ஒரு மனிதன் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாம் நினைக்கின்றோம், ஆசைப்படுகின்றோம், அல்லாஹ் எனக்கு செல்வத்தை தந்தால் நாம் இன்னார் கஷ்டப்படுகிறார், அவருக்கு நாம் வழங்கலாமே, அவருடைய கரத்தை நாம் உயர்த்தி விடலாமே நாம் நிய்யத்து பண்ணுகிறோம். அதற்கு பெருவாரியான நன்மை இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு உடல் தெம்பை கொடுத்தால், வலிமையை கொடுத்தால் இன்னும் ஒரு நாலு ரக்காத் சேர்த்து தொழலாமே. நம்மால் நிம்மதியாக தொழ முடியவில்லை, நம்முடைய உடம்பு பலகீனமாக ஆகிவிட்டதே. ஒருவர் என்ன செய்கிறார்? அவர் மனசளவுக்கு ஏங்குகிறார். நிய்யத், அவருடைய நிய்யத்து வந்து உயர்ந்த நிய்யத்தாக இருக்கிறது. எத்தனையோ பேர் எத்தனையோ நல்ல காரியங்கள் செய்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு வசதி வாய்ப்புகளை தந்திருக்கிறான். நமக்கும் அந்த வசதி வாய்ப்பை தந்தால் நாம் செய்யலாமே என்று ஒரு நல்ல எண்ணம் கொள்ளுகிறார். இதற்கு பெரிய அளவுக்கு நன்மை இருக்கிறது என்கிறார்கள் ஹஜ்ரத் ஃபுதைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்றவர்கள். என்ன நிய்யத்த லா ரியா அஃபியா, ஏன்னா நிய்யத்திலே முகஸ்துதி இருக்கவே முடியாது. அமல்களிலே செயல்பாடுகளில் வேண்டுமானால் முகஸ்துதி இருக்கலாம். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை ஒரு ஒருவரை அடித்தார்கள், சாட்டையால் அடித்தார்கள். ஏனென்றால் தெருவிலே ஒரு பெண்ணோடு அவர் பேசிக் கொண்டிருந்தார். ஒரு பெண்ணோடு அவர் பேசிக் கொண்டிருந்தார். அந்த கோபத்திலே கலீஃபா அடித்தார்கள். பிறகு பார்த்தால் அந்த பெண்ணு வேறு யாரும் இல்லை, அவருடைய மனைவி. மனைவிடத்தில் பேசாமல் யார் பேசுவாங்க? தங்களுடைய குற்றம் அவர்களுக்கு தெரிந்து விட்டது. உமர் நாங்கள் என்ன எண்ணிக்கொண்டார்கள்? இப்போ அந்நிய பெண்ணிடத்தில் பேசுவதாக எண்ணிக்கொண்டு அவரை அடித்து விட்டார்கள். உடனே என்ன செய்தார்கள்? நான் செய்த தப்புக்காக என்னை நீ தண்டிக்க வேண்டும், நான் உன்னை தண்டித்தது போல் எனக்கு கிசாஸ் வாங்க வேண்டும். தலப மின்னு யக்தஸ ஹைசு கால உமர் ரஜுலி இப்தஸ்ஸ மின்னி, அதற்கு நீ பகரம் வாங்கிக்கோ, நான் உன்னை அடித்ததற்கு என்னை நீ அடிக்க வேண்டும் என்று சொல் ஹலீஃபா சொல்கிறார்கள். அது அன்றைய காலகட்டத்தில் அப்படித்தான் பெருந்தன்மையாக இருப்பார்கள். இந்த மனிதர் சொல்கிறார், பரவாயில்லை, நீங்கள் உங்கள் என்ன பிரகாரம் என்னை தண்டித்தீர்கள். பல் அதவுஹு லில்லாஹி வழக்க அல்லாஹுக்காக வேண்டியும் உங்களுக்காக வேண்டியும் நான் இதை மன்னித்து விட்டு விடுகின்றேன், நான் உங்களை தண்டிக்க தயாராக இல்லை. உமர் ரலியல்லாஹு அவர்கள் திரும்ப கேட்டார்கள், மா சனஅத்த செய்யா, நான் கேட்டதை நீ செய்யவில்லை. இம்மா அன் ததாஹா லீ ஃபாரிஃபு தாலிக்க, ஒன்று நான் ஒரு ஹலீஃபாவாக இருக்கிறேங்கிறதுக்காக வேண்டி நீ தண்டிக்காமல் விடணும், அல்லது அவ் ததாஹா லில்லாஹி வஹ்தஹு, அல்லாஹுக்காக என்னை நீ தண்டிக்காமல் விடணும். அல்லாஹுக்காக வேண்டியும் நான் தண்டிக்கிறதை விடுறேன், உங்களுக்காக நீங்கள் ஹலீஃபாவாக இருக்கிறதுக்காக வேண்டி விடுறேன் அப்படின்னாக்கா அது நல்லதில்லை. இங்கே அல்லாஹுக்காகத்தான் இருக்கணும். ரெண்டில் எந்த ஒன்றும் எனக்காக வேண்டி நீங்கள் விடுறதானே நீங்கள் தண்டிச்சாகணும் என்றார்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள். அப்போதான் அந்த மாமனிதர் சொன்னார், பதஅத்துஹா லில்லாஹி வஹதா, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்துக்காகத்தான் நான் இதை விடுகிறேன் என்று சொன்னதற்கு பின்னால் தான் பக்கால உமர்லாம் ஃப நிஅம இதன், அப்படியானால் ஓகே என்று சொன்னார்கள். உணர்த்தி காண்பிக்கிறார்கள், எந்த ஒன்றாக இருந்தாலும் இறைவனுடைய திருப்பொருத்தம் வேண்டும் என்பதை அந்த சத் ஒரு ஹலீஃபா ஒருவரை தண்டித்ததற்காக வேண்டி அதற்கான தண்டனையை பெற நினைப்பதே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்றால், அதை தாண்டி அங்கே அவருக்கு நல்ல ஒரு விஷயத்தை உணர்த்துகிறார்கள் பாருங்கள். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் இறைவனுடைய திருமுகத்துக்காகத்தான் செய்ய வேண்டும் என்று உணர்த்துகிறார்கள் பாருங்கள். இந்த உணர்வு நமக்கும் வேண்டும். எனவே நல்ல காரியங்கள் எதுவானாலும் நம்முடைய நியத்துகள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நியத்துகள் பரிசுத்தமாக இருந்தால் நாம் செய்கின்ற எல்லா அமல்களும் வெற்றிகரமாக அமையும். குடும்ப பணிகளாக இருக்கட்டும், சமுதாய பணிகளாக இருக்கட்டும், பல்வேறுபட்ட பிரச்சனைகள் நாம் அகப்பட்டு கொண்டு அதிலிருந்து விடுபடுவதாக இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் தேவை இதய பரிசுத்தம் என்கின்ற இந்த பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல அறிவுரைகளை நம் வாழ்க்கையில கடைபிடிப்போம். அல்லாஹ் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி.